எங்க கூட இப்ப கூட நம்ம செய்தியாளர் ஒருத்தர் சொன்னாரு, நயன்தாரா வந்தா கூட தான் கூட்டம் வரும்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாருன்னு. விஜயலட்சுமி வந்தா கூட தான் கூட்டம் வரும். இப்ப அந்த அம்மா என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, அவங்கள பார்ப்போம், இப்படிதான் இருப்பாங்களா, பார்க்க வருவாங்கல்ல.
ஆமா ஆமா, விஜயலட்சுமி அவர்கள் வந்தா கூட்டம் கூடும். அதுவே தலைவி திரிஷா வந்தாங்கன்னா விஜய்க்கு கூடின கூட்டத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாவே கூடும். என்னது தலைவி திரிஷாவா? என்னப்பா சொல்ற? நான் எங்க சொன்னேன், விகடன் சொல்லி இருக்கிறான், துளம துணை முதலமைச்சராக போகும் தலைவி திரிஷா அப்படின்னு இருக்கான். இதை பத்திலாம் இந்த அனில் குஞ்சுங்க சமூக ஊடகங்கள்ல பேசுவாங்களான்னு கேட்டா வாய் திறக்க மாட்டானுங்க. ஆனா எங்களுக்கு கூட்டம் வந்துருச்சு, எங்களுக்கு கூட்டம் வந்துருச்சுன்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு சமூக ஊடகங்கள்ல ஒப்பாரி வைக்கிறானுங்க. இவனுங்க வச்சா பரவாயில்ல, முன்னாள் எம்எல்ஏ இப்ப தாவே கால பயணிக்கக்கூடிய டேவிட் செல்வின் என்கிற நபர் வந்து விஜயலட்சுமிக்கு கூட தான் கூட்டம் கூடும், அவங்க வந்தா கூட தான் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாக்குறதுக்கு நாலு பேர் வருவாங்க அப்படின்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசியிருக்கிறாரு. ராஜா, யார் வந்தாலும் கூட்டம் கூடும்பா, திரை பிரபலங்கள் வந்தா. இன்னும் சொல்ல போனா சன்னி லியோன் வந்தப்ப கூட கேரளால இதை விட மிகப்பெரிய கூட்டம் கூடுச்சு. என்ன, சன்னி லியோன் ஆபாச நடிகை, உங்க அண்ணன் விஜய் அவர்கள் ஆபாச நடிகர். ஆபாச நடிகர்னு நான் சொல்லல, ரஃபீக் பாய்னு ஒருத்தர் அவர் சொல்லியிருக்கிறாரு, நாற்றம் பிடித்த நடிகன், விபச்சாரத்தை பெருக்குகிற அயோக்கியன், இல்தக்க செய்யாவா அப்படின்னு சொல்லி படத்துல நீ நடிச்சுட்டு போயிட்ட, ஊர்ல இருக்கிறவன்லாம் காதல் அப்படிங்கிற பேர்ல எவனையாவது இழுத்துட்டு ஓடிடுறான் அப்படின்னு அவர் பேசின காணொலிகள் இன்னைக்கு வரைக்கும் யூடியூப்ல இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய அணில் குட்டி குஞ்சானுங்களுக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமையாகவும் இருக்கு. அது மட்டும் அல்லாமல் தமன்னாவோட down done down done down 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 done down done down அப்படின்னு பேண்ட்டை மேலையும் கீழையும் ஏத்தி இறக்கி என்ன கன்றாவி மூமெண்ட் இது, வந்து ஆபாசம் இல்லையா? டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடலாமா உள்ள தில்லானா. அந்த பாட்டுல அந்த பாட்டு முடியிறப்ப ஒருத்தன் வந்து விஜயை அடிப்பான். விஜய் போய் மோதுவாரு, அந்த பொண் அந்த பெண் மேல மோதுவாரு. அந்த மோதக்கூடிய இடத்த போய் பாத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஆபாசமாக நடித்து வைத்திருக்கக்கூடிய நபர் விஜய் அப்படின்னு. நீங்க எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்காடா? இன்னைக்கு அணில்களை பொளக்கிற மூட்ல நான் இருக்கேன், ரசிக்கிற மூட்ல நீங்க இருந்தீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
தமிழக வெற்றி கழகத்தின் இன்றைய பொறுப்பாளர், நேற்றைய சட்டமன்ற உறுப்பினர் டேவிட் செல்வின் மீடியா முன்னாடி பேசுறாரு. தளபதி விஜய் அவர்களை பாக்குறப்ப நிறைய பேருக்கு பொச்சரிப்பா இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே. தளபதியை பார்த்த உடனே ரொம்ப பொச்சரிப்பா இருக்கு.
என்னது பொச்சரிப்பா? உச்சரிப்பு தெரியும், அது என்ன பொச்சரிப்பு? அப்ப இதுதான் இவர்கள் முன்னெடுக்கக்கூடிய நாகரிக அரசியல்.
அதாவது ஒரு கடைக்கோடி தொண்டன் கிடையாது. அதாவது இதுக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நபர், நாளைக்கு சட்டமன்ற உறுப்பினரா ஆயிருவோம் தவெகவுல அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருக்கக்கூடிய நபர். இவங்க கையில் எடுக்கக்கூடிய நாகரிக அரசியல் இதுதான். இவங்க ஒரு பக்கம் இந்த மாதிரி மீடியா முன்னாடி பொச்சரிப்பு உச்சரிப்பு அப்படின்னு சொல்லி கேவலமாக அநாகரிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, பின்னாடி இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்கிற தவெக தற்குறிகள் சமூக ஊடகங்கள்ல நாம் தமிழர் கட்சி பெண்கள் குறித்து கேவலமாக தரைக்குறைவாக எழுதிட்டு வரானுங்க. என்னால ஆதாரத்தை கொடுக்க முடியும். ஃபர்ஹானா என்று நாம் தமிழர் கட்சியில் இறங்கி வரக்கூடிய தோழிய ரொம்ப அவதூறாக கேவலமாக சித்தரிச்சு இவனுங்க வந்து எடிட் பண்ணி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க சமூக ஊடகங்கள்ல. இவனுங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு பேராபத்தா தெரியறானுங்கன்னா, நாளைக்கு மக்கள் இவனுங்க கையில அதிகாரத்தை கொடுத்துட்டா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய நிம்மதியும் இவனுங்க சீர்குலைப்பானுங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து சமூக ஊடகங்கள்ல இந்த தவெக தற்குறிங்க அவதூறு பரப்பிட்டு இருக்கிறானுங்கல்ல. அப்படி போடு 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 அசத்தி போடு கண்ணால, இப்படி போடு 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 இழுத்து போடு கையால அப்படின்னு நான் போடல, குமுதம் போட்டிருக்கிறான். துணை முதல்வர் ஆகிறாரா தலைவி திரிஷா அப்படின்னு. டேய், இதுக்கு எவனாவது தவெக தற்குறிங்க வாய் திறந்து பேசுனீங்களாடா? குமுதத்தை கண்டிச்சு ஒரு ட்வீட் போட்டீங்களாடா? ஒரு வீடியோ போட்டீங்களாடா? ஒரு கண்டனத்தையாவது பதிவு பண்ணீங்களாடா? ஏன்டா பண்ணல? நீங்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதுவும் நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்து விஜயலட்சுமியை வச்சு அவதூறு பரப்புறதுக்கு உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா அப்படிங்கிற கேள்வி எழுது. அது மட்டும் அல்லாமல் சினிமாக்காரங்க வரும்போதே இந்த சினிமா ரிவ்யூ பண்றவங்களையும் கூடவே கூட்டிட்டு வந்துருவாங்க போல இருக்கு. இந்த ப்ளூ சட்டை மாறன் அப்படிங்கிறவன் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவன் விமர்சனங்களை வச்சு வருவான். நம்ம கடந்து போய்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப விஜய் அவர்களை வச்சு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறான். விஜய் அவர்கள் வந்து என்னதான் சீமான் அவர்கள் சீன்னாலும் கடைசி வரைக்கும் கண்டுக்க மாட்டாரு. ஏன்னா விஜய் அவர்களுடைய ரேஞ்சே வேற. டேய், நீ விஜய் அவர்களுடைய திரைப்படத்தை எவ்வளோ காரி துப்பி இருக்க, எவ்வளோ கழுவி ஊத்தி இருக்க, அதெல்லாம் இந்த தவெக தற்குறிகளுக்கு கணக்கு கிடையாது. இப்போதைக்கு நீ சொம்படிக்கிறியா, இப்போதைக்கு நீ வந்து விஜய்க்கு ஆமாஞ்சாமி போடுறியா, அதுதான் அவங்களுக்கு தேவை. விஜயை ஸ்ரீமான், அத சீமான் எழுத மாட்டாரு, ஸ்ரீமான் தான் சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சின்னு சொல்ல மாட்டாங்க, ஓம் தமிழர் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. எவ்வளவு திட்டினாலும் அவரிடமிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இப்போது வாடா போடா என திட்டி வம்பிழுக்க பார்க்கிறார்.
விஜயின் திமுக எதிர்ப்பை மடைமாற்ற தன்னை அவர் போக்கஸ் செய்ய வேண்டுமென நினைக்கிறார். இதுதான் அவருக்கு தரப்பட்டுள்ள அசைன்மெண்ட். அதாவது ஸ்டாலின் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்களை வந்து இந்த மாதிரி விமர்சிக்க ஆரம்பிக்கிறாராம். ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவான்னு அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை விமர்சிச்சாது. முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறமா முன்னாடியா? சந்திச்சதுக்கு முன்னாடி தானடா விமர்சிச்சாரு, அதையும் பேசு, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிற? இந்த சாக்கடையில் கால் வைக்காமல் தொடர்ந்து இவரின் திட்டமிட்ட வெறி பேச்சை விஜய் கண்டு கொள்ளவே கூடாது. எது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சாக்கடையா? டேய், நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் தம்பிகளும் அண்ணன் சீமான் அவர்களும் இந்த அரசியல் அப்படிங்கிற சாக்கடையை சுத்தம் பண்ணாம வந்த புனித புனிதர்கள்ரா நாங்க. எங்க எங்களை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்தி வரும் அறுபது வயசு பெருசு. ஆமா, இவர் ரொம்ப பெரிய எலசு. இந்த ப்ளூ சட்டை மாறனுக்கு அப்படியே இளம ஊஞ்சல் ஆடுது. அஹ் பொணமா தானே நடிச்ச நீ. நடிச்சது ஒரே ஒரு படம், அந்த படத்துலயே உன்னை ஊரே காரி துப்புச்சு. இருக்கிற படத்தெல்லாம் நீ காரி துப்புறியாடா, ஓம் படம் பாக்குற மாதிரி இருந்துச்சாடான்னு ஊர் உலகத்துல இருக்கிறவன் பூரா வடிவேல சென்டர்ல நிக்க வச்சு சுத்தி நின்னு ஒரு காமெடியில துப்புவாங்கல்ல, துப்புனதும் வடிவேலு, இவ்வளவு எச்சியை எங்கடா ஸ்டாக் வச்சிருந்தீங்க? ஆத்துல குளிச்சிருக்கேன், ஜேத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில குளிச்சிருக்கேன், கிணத்துல குளிச்சிருக்கேன், எச்சியில இன்னைக்கு தாண்டா குளிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உன்னை சென்டர்ல நிக்க வச்சு சுத்தி நின்னு காரி துப்புனாங்களடா. நீ எல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து பேசலாமா? விஜய் ஒரு தமிழன், அவர் என்னை ஆதரிக்காவிட்டாலும் அவருக்கு துணையாக நிற்பேன் என சில மாதங்களுக்கு முன்பு வரை பாசம் பொழிந்த பச்சோந்தி தற்போது நிறம் மாறியுள்ளது. அண்ணன் சீமான் அவர்கள் பச்சோந்தியா? விஜய் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலுக்கு வலு சேர்ப்பார் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் நம்பினாரு. எப்ப ஈவேராவை தூக்கிட்டு வந்தாரோ, திராவிட கொள்கைகளை தூக்கிட்டு வந்தாரோ, அந்த இடத்துல இருந்து முரண்படுறார் அண்ணன் சீமான், விமர்சிக்க ஆரம்பிக்கிறாரு. கொண்ட கொள்கைக்கு தாய் தந்தை யாரேனும் வந்தால் கூட, எதிரியாக வந்தால் கூட அவங்க எதிரி தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டை கொண்டவர் அண்ணன் சீமான். ஆனா விஜய் அவர்களை தம்பியா தான் பாக்குறாரு. பெர்சனலா வந்து விஜய்க்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அரசியல், it's purely politics. இப்ப பார்த்தா லெப்ட்ல அண்ணாவும் ரைட்ல எம்ஜிஆரும் வந்துட்டாங்க. ஒட்டுமொத்தமான ஒரு திராவிட உருவமாவே விஜய் மாறி நிக்கிறாரு. அவரை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம்டா ப்ளூ சட்டை மாறா, உனக்கு எங்களுடைய அரசியல் புரியாது, நான் வந்து என்ன பேசினாலும் அது உன் மண்டைக்கும் ஏறாது. தமிழக அரசியலிலிருந்து முற்றிலும் அகற்றப்பட வேண்டிய அதிதீய சக்தி எது? தீய சக்தியா அண்ணன் சீமான் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்களாடா தீய சக்தி? சினிமா துறைக்கு நீ வந்து ஒரு சாபக்கேடு. சினிமா ரிவ்யூங்கிற பேர்ல பல புரொடியூசருடைய டிஸ்ட்ரிபியூட்டருடைய பொழப்ப நீ கெடுத்திருக்கிற. நீ தான் அகற்றப்பட வேண்டிய குப்பை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்நாள் தவெக நிர்வாகி டேவிட் செல்வின் கண்ணிலும், தவெக தற்குறிகளுடைய கண்ணிலும், இந்த ப்ளூ சட்டை மாறனுடைய கண்ணிலும், என்னடா லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுதேன்னு பார்க்காதீங்க, நமக்கு எதிரிகள் அதிகம், இவங்க எல்லார் கண்ணிலும் படும் வரை பகிருங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்யறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.